நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
சிவா, பிரதீப் ரெண்டு பேரும் குளிச்சிட்டீங்களா? என்ன சிவா, எங்கே கிளம்பி இருக்க மாதிரி இருக்கு? எங்கே வெளியில போறியா?
இல்லக்கா, ரொம்ப தூரம்லாம் இல்லை, இந்த உங்க ஊருக்குள்ள தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொன்னேன், அவனும் இங்கே தான் இருக்கான். சரி அவனை போய் பார்த்துட்டு வரலான்னா.
ஒருவேளை ராணி அக்காவோட அக்கா பையனை தான் இவன் ஃப்ரெண்டுன்னு சொல்றானோ? அவன் தான் ஊருக்கு போயிட்டு அக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, எப்படி அவன் இங்க இல்லாம இவன் யாரை போய் பார்க்க போறான்? இப்ப இவன்ட்ட அந்த பையன் தானேன்னு கேட்டா எல்லாமே தெரிஞ்சு போயிடும். இப்ப எப்படி இவன்ட்ட எங்க போறேன்னு கேக்குறது? சரி சிவா, இந்த ஊர்ல உனக்கு ஃப்ரெண்டு இருக்கா? இந்த ஊருக்கு நீ ஏற்கனவே வந்திருக்கியா?
அக்கா, நீ வீட்டுக்கு வரும்போதே நான் சொன்னேன்ல, ஃப்ரெண்டு தங்கச்சியோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன்னு. அது இந்த ஊருக்கு தாங்க வந்திருந்தேன். நேற்று நீ லொக்கேஷன் அனுப்பும்போது தான் எனக்கே தெரியும் நீ இந்த ஊரில் தான் இருக்கிறேன்னு. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாம போச்சு பத்தியா நீ இங்கே இருக்கேன்னு. இல்லைன்னா அன்னைக்கே உங்கள் வீட்டுக்கு வந்துருந்துருப்பேன்.
ஓ அப்படியா சிவா, சரி சரி போயிட்டு வா. கீழே மாமா வந்துட்டாரு, உன்னை பார்க்கணும்னு சொன்னாரு, அதான் கூப்பிட்டு போலான்னு வந்தேன்.
எனக்கா சொல்கிறேன், மாமா வந்துட்டாங்களா? மாமா வரதுக்கு லேட் ஆகும்னு சொன்னேன்.
நானும் அப்படிதான்டா நினைச்சேன். ஆனா இன்னைக்கு வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சான், அதனால சீக்கிரமே வந்துட்டாங்க.
ம் சரிக்கா, நானும் மாமாவோட இன்னும் பேசவே இல்லை. நானும் வந்து அவங்களோட பேசி இருந்துட்டு கொஞ்சம் லேட்டாக கூட என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்.
ம் சரிடா. பிரதீப் நீயும் வா, உன்னையும் தான் மாமா பார்க்கணும்னு சொன்னாங்க.
ம் சரிக்கா, நானும் வரேன். நீ போ, நான் வரேன்.
ம் சரிடா, நான் போறேன், நீங்க ரெண்டு பேரும் கீழே வந்துருங்க. சரிக்கா.
ம் சரிக்கா. டே சிவா, இப்போ நான் சொல்கிறேன், நம்ம இப்போவே சபரியை பார்க்க போக வேண்டாம். கோயில் திருவிழா ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போகலாம்டா. இப்போ அவன் அங்கே வந்துட்டானா என்னன்னு கூட தெரியல, அதுக்குள்ளேயும் நம்ம ஏன்டா அங்கே போகணும்? டேய், இப்போ எதுக்குடா இவ்வளோ பயப்படுற? அன்னைக்கு தான் சோனியா அம்மாட்ட நீ பேசுனல, எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட பேசுறதுக்கு என்னடா, அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போனாலும் கேட்டால் சபரியை பார்க்க வந்தோம்னு சொல்லிடலாம். கேட்டால் அவன் வரலன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் ஏதாவது பீஸ் சமாளிச்சுக்கலாம்டா. இதுக்கு ஏன்டா இப்படி பயப்படுற? டேய் மச்சான், நான் சொல்கிறது உனக்கு சுத்தமாக புரியலைன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த நேரத்தில் போய் எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். கோயில் திருவிழா டைமு, வீட்டுக்கு ரிலேட்டிவ்லாம் வந்திருப்பாங்க. நம்ம பேச போய் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவ? டேய் மச்சான், இப்போ நான் சொல்கிறேன், நான் சோனியோட போய் பேசலடா, அவளை போய் பார்க்க தானே போகிறேன். அதுக்கு ஏன்டா இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்க? நான் எதுவும் பேச மாட்டேன்டா அவள்கிட்ட, வாடா போயிட்டு வரலாம். அதைத்தான் மச்சான் நானும் வேணான்னு சொல்கிறேன், கொஞ்சம் புரிஞ்சுக்குவேன். இன்னும் ஒரு நாள் டைம் இருக்குது திருவிழா ஆரம்பிக்கவே, அதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன் சொல்லு? டேய், அப்படியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிகிட்டு இருக்க? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ எனக்கு சோனியை பார்க்கணும், நீ கூட வருவியா மாட்டியா? ஐயோ கடவுளே, என்னமோ பண்ணி தொலைங்கடா. என்னைக்கு தான் நீயும் சரி அந்த சபரி நாயும் சரி நான் சொல்றதை கேட்டிருக்கீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னடா மச்சான் இப்படி ஆயிடுச்சுன்னு வந்து என்கிட்ட தான் நிற்பீங்க. அப்போ தெரியும்டா என்னோட அருமை. ஐயோ அப்பா, ரொம்ப தானே பண்ற. இப்போ என்னோட வர முடியுமா வர முடியாதா?
வேற என்ன பண்ணி தொலைகிறது? ஃப்ரெண்டா வேற போயிட்டியே, வந்து தொலைகிற. அப்புறம் எங்கேயா போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா நான் தானே வரணும். இப்பவே உன் கூடவே வர்றேன், வா, ஏதாவது பேசி சமாளிச்சுக்கலாம். டேய் ரொம்ப பண்ணாதடா, வா போகலாம். நம்ம அக்கா ஹஸ்பண்ட் வேற எப்படிப்பட்ட கேரக்டர்னு தெரியல. ஃப்ரெண்ட்லியாக பழகுவாரா இல்லை டெரர் பீஸான்னு தெரியல. நம்ம இப்படியெல்லாம் பண்ணுறது அவருக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். எப்படி இருந்தா என்னடா, நம்ம அக்காவை கல்யாணம் பண்ணிட்டாரு, நமக்கு மாமா ஆகிட்டாரு, எப்படி இருந்தாலும் நம்ம சமாளிச்சு தானே ஆகணும். வா பார்த்துக்கலாம். டேய் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உனக்கு தான் பிரச்சனை. உன்னோட ரிலேட்டிவ் தான், பார்த்துக்கப்புறம். அதெல்லாம் மாமாவை எப்படி கரெக்ட் பண்ணணுமோ அந்த விதத்துல நான் கரெக்ட் பண்ணிடுவேன். அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா, வாடா. ஏன்டா இப்பவே புலம்புற? உனக்கு என்னப்பா ராசா, எங்கே இருந்தாலும் என் பேரை சொல்லி என்னைய கோத்து விட்டு போயிடுறேன். நான் தானே வந்து அங்கே பேச வேண்டியது இருக்கு. அதுக்கெல்லாம் சேர்த்து போய் ரெடி ஆகிக்க வேண்டாம். கவலைப்படாத மச்சான், நீ தானே என் உயிர் தோழன். அது எப்படி உன்னைய மாட்டி விடாம இருப்பேன்? எங்கே இருந்தாலும் உன்னைய தான் சொல்லுவேன். அதானே என் நெத்தில தானே இழிச்ச வாயன்னு எழுதியிருக்கு, அப்ப என் பேரை தான்டா சொல்லுவீங்க எல்லாரும். மச்சான் இவ்வளோ ஓப்பனாலாம் உன் பேரை சொல்லக்கூடாது சரியா? இனிமே இப்படிலாம் சொல்லாத, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கா இல்லையா? அதானே என்னை இழிச்ச வாயன் முடிவு பண்ணி தான்டா நீயும் சரி சபரியும் சரி எனக்கு மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி விட்டா நீ இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்ப. இப்போ நீ என்னோட வர்றியா இல்லையா? வா போலாம். வந்து தொலைகிறேன், வேற என்ன பண்ணி தொலைகிறது, வா. இங்க வந்ததுலேருந்து எப்படா என் அம்மாவை போய் பார்க்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இவன் என்னன்னா பக்கம் பக்கமா பேசிக்கிட்டு இருக்கான். இவனை பேசி சமாளிச்சுட்டு போறதுக்குள்ளேயுமே ஒரு யுகம் ஆயிரும் போல இருக்கு. டேய் நீ கனவு கண்டதெல்லாம் போதும், கீழே மாமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, கொஞ்சம் சீக்கிரம் வர்றியா? சரி மச்சான், சரி மச்சான், வரேன் வரேன். இவன் நம்ம ஆளை பத்தி கொஞ்ச நேரம் கூட நினைக்க விட மாட்டான்.
என்னங்க?
சொல்லு சின்ன பொண்ணு.
ஏங்க இந்தாங்கங்க, உங்களுக்காக ஆசை ஆசையாக முதல் தடவை காஃபி போட்டிருக்கேன். நல்லா போட்டிருக்கேன்னு எனக்கே நம்பிக்கை இருக்குது, அதனால தான் கொண்டு வந்து கொடுக்குறேன். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கங்க.
என்னது முதல் தடவை காஃபி போட்டு கொடுக்குறியா? ஏன் இது நாள் வரையும் போட்டு கொடுத்த காஃபி எல்லாம்?
ஏங்க எனக்கே தெரியுங்க அந்த காஃபியெல்லாம் ரொம்ப கேவலமாக இருந்துச்சுன்னு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் நான் நல்லா காஃபி போட்டிருக்கேன், அதுவும் உங்களுக்காக ஆசை ஆசையாக போட்டிருக்கேன். ப்ளீஸ்ங்க குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கங்க.
சின்ன பொண்ணு இங்க வாவேன், வந்து என் பக்கத்துல உட்காரு.
இல்லைங்க பரவாயில்ல, நீங்கள் ஃபஸ்ட்டு குடிச்சு பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்கும்.
ஏய் நான் சொல்றேன்டி, வந்து என் பக்கத்துல உட்காரு ஃபர்ஸ்ட்.
ம் உட்காந்துட்டேங்க, நீங்கள் குடிச்சு பார்த்து சொல்லுங்கள் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு.
ஏன் இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி போய் உட்காந்துக்கவேன். ஏய் பக்கத்துல வந்து உட்காருடி.
ம் சொல்லுங்கள்.
ஏய் சின்ன பொண்ணு, நீ இது மாதிரி எனக்காக காஃபி போட கற்றுக்கிட்டு காஃபி போட்டு கொடுக்கறதுனாலையும் சமைக்க கற்றுக்கிட்டு வகை வகையாக சமைச்சு கொடுக்கறதுனாலையும் உன்னை பிடிக்கும்னு இல்லடி. எனக்கு எப்பவுமே உன்னை ரொம்ப பிடிக்கும் சரியா?
இல்லைங்க எனக்கு தெரியும் என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, தன் பொண்டாட்டி இது மாதிரிலாம் நமக்கு செஞ்சு கொடுக்கணும்னு. அதே மாதிரி எனக்கும் ஆசையெல்லாம் இருக்குது உங்களுக்கு இது மாதிரி வகை வகையாக செஞ்சு கொடுக்கணும்னு. என்ன பண்ணுறது, எனக்கு தான் செய்ய தெரியல. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன்.
ஏய் இது தாண்டி எனக்கு உனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக இவ்வளவு தூரம் பண்ற பத்தியா?
அதே மாதிரி நீங்களும் எனக்காக எதாக இருந்தாலும் பண்ணுறீங்கல்லங்க, நானும் பண்ணணும்ல.
சின்ன பொண்ணு உன்னையும் ஒன்று புரிஞ்சுக்கோ, எனக்காக நீ இது பண்ணணும்னு கிடையாது. எனக்காக இவ்வளவு தூரம் உன்னை பித்து வளர்த்த அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்திருக்கல, அதுக்கப்புறம் நான் எப்படி உன்னை அது வேணும் இது வேணும்னு கேட்டு தொந்தரவு பண்ணுவேன்? நீ என்ன பண்ணாலும் எனக்கு பிடிக்கும் சரியா?
ஏன்டா எப்பவுமே நீயும் சபரியும் நான் சொல்றதை மட்டும் கேட்கவே மாட்டீங்க? அதுக்கே என்ன மச்சான், இனிமே கேட்குறோம். இன்னைக்கு மட்டும் நான் சொல்றதை கேட்கறியா? அதானே பார்த்தேன், என்னைக்கு தான் நான் சொல்றதை நீங்க கேட்டிருக்கீங்க. இப்போ கூட பாரு, நீ சொல்றதை நான் கேட்கணும்னு சொல்ற. டேய் மச்சான், அதெல்லாம் இருக்கட்டும், அங்க கொஞ்சம் பாரேன்.
சின்ன பொண்ணு, ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோ. நான் உனக்கு ஒன்று பண்றேன்னா அது நீ எனக்கு அது பண்ணுவேன் இது பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்காகலாம் பண்ணல. உனக்காக நான் எதா இருந்தாலும் பண்ணுவேன். அதுக்காக உன்னைய நீயே வருத்திக்கிட்டு அதை இதுன்னு பண்ணிட்டு இருக்காத. உன்னால முடிஞ்சா பண்ணு, அப்படி இல்லைன்னா நான் பண்ணி தரேன். இல்லையா வேலைக்கு ஆள் வச்சுக்கோ, சரியா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு உங்களுக்காக நானே பண்ணுறேன்.
ஏய் சின்ன பொண்ணு, நான் சொல்றதை முதல்ல முழுசா கேளுடி. நான் நீ எதையுமே பண்ண வேணாம்னு சொல்லல. பண்ணு, உன்னால முடிஞ்சா பண்ணு, இல்லைன்னா வேண்டாம். உன்னால முடியலைன்னா நானே பண்ணி தரேன், சரியா?
ஏங்க, நீங்கள் எனக்காக எல்லாமே பண்ணுறீங்க, எல்லாமே செஞ்சு தர்றீங்க. இருந்தாலுமே எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க.
ஏன்டி என்னாச்சு? எதா இருந்தாலும் சொல்லு. ஏன் எல்லாத்தையும் மனசுலயே போட்டு வச்சுட்டு இருக்க? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
இல்லைங்க, என் சித்தியும் என் தம்பியும் எனக்காக இவ்வளோ தூரம் நம்ம வீடு வரையும் வந்து 10 நாள் திருவிழாவுக்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் எங்கள் அம்மாவும் அப்பாவும் மட்டும் எனக்கு என் மேலே பாசமே இல்லாமல் இருக்காங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காதுடி. உன் மேல பாசம் இல்லாம இருக்குமா? வீட்டுக்கு நீ ஒரே ஒரு பொண்ணு தான். உன் மேல பாசம் இல்லாமலாம் இருப்பாங்களா? நீ எனக்காக அவங்கள விட்டுட்டு வந்துட்டல, அதுக்காக உன் மேல கொஞ்சமாவது கோவம் இருக்கும்ல அவங்களுக்கும்.
அம்மா வீட்டுக்கு போனால் அம்மா என்னோட பேசுதுதான். ஆனால் முன்ன மாதிரி பேச மாட்டேதுங்க. இன்னமும் அம்மாவுக்கும் என் மேலே கோவம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பா சுத்தமாக பேசவே மாட்றாரு. அம்மாவாவது கொஞ்சமாச்சும் பேசுதேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்கன்னு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
கவலைப்படாதடி சின்ன பொண்ணு. கண்டிப்பா உங்க அம்மாவும் அப்பாவும் நம்மளோட வந்து சந்தோஷமா இந்த வீட்டுல இருப்பாங்க. நீ கவலையே படாத.
என்னங்க சொல்றீங்க? உண்மையுமே நீங்கள் சொல்றதெல்லாம் நடக்குமா?
வேணும்னா சொல்லு, உனக்காக நான் அவங்க காலில் விழுந்தாவது அவங்கள இங்க கூட்டிட்டு வரேன்.
வேண்டாங்க, எனக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் இறங்கி பேசுறதே எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. நீங்களாம் அவங்க காலெல்லாம் ஒன்றும் விழுவ வேண்டாம். எனக்காக எங்கள் அம்மாவும் அப்பாவும் வருவாங்கன்னு எனக்கும் நம்பிக்கை இருக்கு. வரட்டும், அதுக்காக நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஏன்டி இதுல என்ன இருக்கு? என் மாமியாரும் என் மாமனாரும் அவங்க காலில் விழுறதுக்கு எனக்கு என்ன? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. உனக்கு மட்டும் இப்பவே உங்க அம்மா அப்பாவை பார்க்கணும், நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு சொல்லு, போய் உடனே கூட்டிட்டு வரேன்.
இல்லைங்க வேண்டாம். நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் என் மேலே கொஞ்சம் கோவம் இருக்குது. அதனால தான் என்னோட ஒழுங்காகவும் பேச மாட்றாங்க. கோவம் குறைச்சதுக்கப்புறம் அவங்களே தான் பொண்ணை தேடி வருவாங்கல்ல, வரட்டும். அது வரையும் நம்மளும் வெயிட் பண்ணலாங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? இப்ப நீ உங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றியா இல்ல வேண்டாம்னு சொல்றியா? ரெண்டுமே சொல்ற.
இல்லைங்க வேண்டாம். அம்மாவும் அப்பாவும் கோவம் குறைஞ்சி அவங்களா வரட்டும் அப்படின்னு சொல்கிறேன்.
வேற எதுவும் கஷ்டம்லாம் இல்லையே? இருந்தாலும் சொல்லுடி. என்ன அப்புறம் கூட்டிட்டு வந்து நீ கஷ்டப்படுத்துறேன்னா சொல்லக்கூடாது, இப்பவே சொல்லிட்டேன்.
இல்லைங்க, உங்கள் அளவுக்கெல்லாம் யாராலையும் என்னை பார்த்துக்க முடியாது. என்னை அப்படி பார்த்துக்கிறீங்க. மகாராணி மாதிரி இருக்கிற உங்கள் வீட்டில் நான்.
ஏய், எப்பவுமே நீ மகாராணி தாண்டி.
டே மச்சான், மாமா ரொம்ப நல்லவரா இருக்கார்ல, அக்காவுக்காக எதா இருந்தாலும் பண்ணுவார் போலயே. அக்கா பாவம்டா, சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிட்டான்னு நம்ம எவ்வளவு பேச்சு பேசணும். அவளும் பாவம் இல்ல, இப்படிப்பட்டவரை எப்படி விட்டு கொடுக்க முடியும் அவளால? ஆமா பிரதீப், அக்காவும் மாமாவும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க எவ்வளவு அழகா விட்டு கொடுத்து போறாங்கல்ல. ஆமா சிவா, இப்ப இருக்க காலகட்டத்துல லவ் பிரிஞ்சு போறதுக்கு முக்கிய காரணமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுக்காம நடந்துக்கிறது தான். ஆனா அக்காவையும் மாமாவையும் பாரு, எவ்வளவு அழகா பொறுமையா ரெண்டு பேரும் பேசுறாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அவ்வளவு அழகா விட்டு கொடுத்து போறாங்க. இது மாதிரியே நானும் சௌமியும் இருக்கணும்டா. டேய், நீ இப்ப வரையும் சொன்னதெல்லாம் சரிடா, லாஸ்டா ஒண்ணு சொன்ன பாரு, நீயும் சௌமியா அப்படி இருக்கணும்னு. எப்படா நீங்க அப்படி இருந்திருக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் எலியும் பூனையுமா தானடா இருக்கிறீங்க. சும்மா சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. டேய், நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு முக்கிய காரணமே உன் மச்சான் தான்டா. அவனால தான்டா எங்களுக்குள்ள முக்காவாசி சண்டையே வருது. என்னது, ஏன் மச்சானா? ஏன்டா அவன் என்னடா பண்ணான் உன்னைய? ஆமாண்டா, அவனை சௌமி மச்சான்னு சொல்ல போய் தான் எங்க ரெண்டு பேருக்குமே சண்டையே வருது. அவன் தான் எங்க சண்டைக்கு முக்கிய காரணமாவே இருக்கான். டேய், உங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வர்றதுக்கு காரணம் சபரி கிடையாது, உன்னோட பொறாமை தான். நீ அவன் மேல பொறாமைப்படுற, அவ்வளவுதான். என்னது, நான் பொறாமைப்படுறேன்னா? நான் எதுக்கு பொறாமைப்படணும்? அவன் மேல பொறாமைப்படுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? இதெல்லாம் நான் உனக்கு சொல்லி புரியக்கூடாது, அது உனக்கே புரியணும். நல்லா யோசிச்சு பாரு, புரியும். ம் ம். என்னக்கா பகல்லையே நீயும் மாமாவும் ரொமான்ஸ் ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு.
ஏங்க சிரிக்காம கொஞ்ச நேரம் அமைதியா இருங்குங்க. டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, சும்மா இருங்கடா. சரி காஃபி குடிக்கிறீங்களா? காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டா?
அக்கா, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தான் காஃபி குடிக்கிறது? அது ஒண்ணும் இல்லை சிவா, அக்காவும் மாமாவும் ரொமான்ஸ் பண்றதை நம்ம பார்த்துட்டோம்ல, அதான் அக்கா பேசி சமாளிக்குதான்.
சீ போங்கடா.
அடேங்கப்பா, அக்காவுக்கு வெக்கத்தை பாரு. அக்காவை விடு, அங்க கொஞ்சம் மாமாவை பாரு, ஏதோ தரையில தேடிக்கிட்டு இருக்காரு, என்ன தேடிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே. வா கொஞ்சம் தேடி கொடுப்போம். மாமா என்னமோ தேடிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. அது வந்து
சரி சரி, ரொம்ப திணறாதீங்க, நாங்களாம் எதுவும் பார்க்கல.
அட போப்பா. சரி, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம் மாமா.
மாமா.
நீங்க எப்படி மாமா இருக்கீங்க? அத்தை எங்க வீட்லயே காணோம்?
அம்மா அதிகமா இங்க இருக்க மாட்டாங்க சிவா. இங்க இருக்கும் போதெல்லாம் அப்பா ஞாபகம் வருதுன்னா அம்மா இங்க வர்றதே கிடையாது. எங்க சொந்த ஊர்ல தான் இருக்கிறாங்க. கரெக்டா திருவிழா அன்னைக்கு தான் வருவாங்க.
ம் சரி மாமா.
ம் சரி வாங்க உட்காருங்க, காஃபி குடிக்கலாம்.
இல்ல மாமா, வந்தாக்கே அக்கா காப்பி போட்டு கொடுத்துட்டா, குடிச்சாச்சு, நீங்க குடிங்க.
ம் சரி. ஆமா, ரெண்டு பேரும் எங்க கிளம்பி இருக்க மாதிரி இருக்கு, ரொம்ப தூரம் போறீங்களா?
இல்ல மாமா, சும்மாதான். இங்க ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், அவனையும் பார்த்துட்டு அப்படியே ஊரையும் சுத்தி பார்த்துட்டு வரலான்னு.
ஓ அப்படியா, சரி சரி. ஊர் சுத்தி பார்க்கணும்னா சொல்லுங்க, நாளைக்கு கோவில் போகும்போது காலையிலே கூட்டிட்டு போறேன். அப்படியே ஊர் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்ல.
அப்ப சரி மாமா, நாளைக்கு காலையில உங்களோட வர்றோம். இப்போ எங்க ஃப்ரெண்டை மட்டும் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
இல்ல ரெண்டு பேரும் நான் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நைட் டைம்ல கண்டிப்பா போயே ஆகணுமா?
ஏன் மாமா, நாங்கள் நைட் டைம்ல வெளில போறது எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனைன்னு சொல்லல சிவா, கோவில் காப்பு கட்ட போறாங்க, இன்னும் 2 நாள் தான் இருக்கு. இங்க இருக்கிற பசங்க சரியில்லாத பசங்க, குடிகார பசங்க, குடிச்சிட்டு ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டு தெரிவாங்க. இந்த நேரத்துல வெளியில போக வேண்டாமே, புது இடம் வேற, அதுக்கு தான் சொன்னேன்.
என்னடா பிரதீப், மாமா இப்படி சொல்றாரு, என்ன பண்றது இப்போ? எப்படி நான் என் செல்லத்தை பார்ப்பேன்?
டேய், மாமா சொல்றத ஒழுங்கா கேளு. மாமா நல்லவரா இருக்காரு, எதா இருந்தாலும் எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். மாமா சப்போர்ட் நமக்கு வேணும். ஸோ மாமா சொல்றதை கேளு. அப்புறம் எப்படி நான் சோனியை பாக்குறது? அதான் மாமா நாளைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றாருல, அப்ப போய் பாத்துக்கலாம் விடு. அப்பயும் எப்படிடா பார்க்க முடியும்? அப்பயும் தான் கூட மாமா இருப்பாரு, அப்புறம் எப்படி பார்க்க முடியும்?
என்னடா இவன் இப்படி சொல்றானே, ஊருக்கு வந்தாங்களே எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்றானேன்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை மாமா, எங்க நல்லதுக்கு தானே நீங்க சொல்றீங்க. அதனால ஒரு பிரச்சனை இல்லை, நாங்க வீட்லயே இருக்கோம்.
சரி, நீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்ல மாமா, வெளியிலலாம் ஒன்றும் போய் வாங்க வேண்டாம், வீட்லயே செய்ய சொல்லுங்க, சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல சிவா, உங்க அக்கா இப்பதான் சமைக்கவே கத்துக்கிறா, அதனாலதான் சொல்றேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன நானும் வந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன், மனுஷன் எதையும் யோசிச்ச வண்ணமாவே இருக்காரு. என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டாரு. சரி போய் கேட்டு பார்ப்போம். என்னங்க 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 என்னங்க?
ஆ ஆ சொல்லு சொல்லு திலகா.
நானும் வந்ததுலேருந்தே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரே இருப்பாக உட்காந்துருக்கீங்க. என்னாச்சு உங்களுக்கு? ஒரே யோசனையாகவே இருக்கிறீங்களே, என்ன உங்கள் பிஸ்னஸில் எதுவும் பிரச்சனையா?
இல்ல திலகா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. உனக்கு சொல்லணும்.
என்னங்க சொல்லணும் சொல்லுங்க.
சொல்றேன், வா நீ வந்து உட்காரு.
என்னங்க சொல்லணும் சொல்லுங்க. எப்பவும் நீங்கள் இப்படி இருந்து நான் பார்த்தது இல்லையே. ஏதோ ஒரு மாதிரி இக்க வச்சு பேசுகிற மாதிரியே பேசுறீங்க. என்னன்னு சொல்லுங்க. எனக்கு என்ன உங்களுக்கு இப்படி யோசனை?
இல்ல திலகா, உன்னை கல்யாணம் பண்ண இத்தனை வருஷத்துல நீ இல்லாம எந்த ஒரு முடிவும் நான் எடுத்தது கிடையாது. இப்பவும் நான் எந்த ஒரு முடிவும் எடுக்கல. எனக்கு மனசுல பட்டுச்சு, அதனாலதான் கேட்கணும்னு கேட்கறேன். நீ உனக்கு பிடிச்சா சொல்லு, இல்லைன்னா வேண்டாம்.
ஏங்க இத்தனை நாள் வரையும் நீங்கள் சொல்லி நான் எதை வேணான்னு சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் சொல்கிறத நான் வேணான்னு சொல்கிறதுக்கு முதல்ல நீங்கள் என்னன்னு சொல்லுங்க.
இல்ல வளரு, நான் நினைச்சது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் மனசுல பட்டதை உனக்கு சொல்லிடுறேன். நம்ம ராணி பொண்ணுங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு பொண்ணை நம்ம பையனுக்கு எடுத்தா என்ன?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.